எதேச்சையாக அப்போ வந்திருந்தாங்க. அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்தினவர் வந்து ஒரு பிராமண தம்பதி வேணும், சிலையெல்லாம் திறக்கும் பொழுது ஒரு பிராமண தம்பதி அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவ கரெக்டாக இப்போ இருந்தா ரெண்டு பேரும். ஸோ அமிர்த கடேஸ்வரரை முத முதல்ல பார்த்ததே இவ தான். ஸோ இந்த பின்னணியில் இன்னொரு தகவல், ஸ்ரீவத்சவாசிகளில் ஒருவர் ஸ்ரீனிவாசன் மாமா ஆவாத்தில் தான் குடியிருக்கார். ஸோ இப்படி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக அவளுடைய சொற்பொழிவுக்காக காத்திருக்கிறேன். ஒரு நீண்ட நெடிய பக்தியுடன் கலந்த நட்பு பயணம்.
நிதயே பக்தி தத்வானாம் கதயே ச மகாத்மனாம் அஸ்மாகம் பதயே துப்யம் பிரேமிகாய நமோ நமஹ. ஆக்ஞை பண்ணினா எப்போனா இந்த கோவில் கும்பாபிஷேகத்து அன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அது மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கு. பாகவதம் மாமியெல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கா, எல்லாருமே சேர்ந்து படிக்கிறா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நடுவில் சில நாட்கள் பல கைங்கரியம் வச்சுட்டு இருந்ததுனால இப்படி வரது போகிறது முடியல. இப்போ திருப்பி சத்சங்கம் சில விஷயத்தினால கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதில் ஸ்ரீ அண்ணா நமக்கு என்ன பாதையை காட்டினா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது பக்தி மார்க்கம் இருக்கிறதுல சுலபம் நமக்கு பக்தி மார்க்கம்தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பல மார்க்கங்கள் இருக்கு. அஷ்டாங்க யோகம், யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிறது அஷ்டாங்க யோகம். பகவான் அடைய பல வழிகள். இந்த அஷ்டாங்க யோகம்ங்கிறது யமம் நியமம் ஆசனத்திலேயே நம்மளால அதை கண்டினியூ பண்ணி முடிக்க முடியாது, ரொம்ப சிரமமான ஒரு விஷயங்கள். அது மாதிரி விஷயத்துல போயின்னு இருக்கும் பொழுது இந்த விஷயங்களையெல்லாம் பகவான் ஏகாதச ஸ்கந்தத்துல உபதேசம் பண்றார். இவ்வளவு விஷயமும் டீட்டெயிலாக உத்தவனுக்கு சொல்லிட்டு வர்றார்.